அறந்தாங்கி குடிநீர் நீரேற்று நிலையத்திற்குள் சாக்கடை நீர் கலப்பதாக நகர்மன்ற கூட்டத்தில் ஆதாரத்துடன் பேசிய சுயேட்சை கவுன்சிலர் குற்றச்சாட்டால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகராட்சியின் நகர்மன்ற அவசர கூட்டம் இன்று கூட்டரங்கில் நகராட்சி சேர்மன் ஆனந்த் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய கவுன்சிலர்கள் பலர் தங்கள் பகுதியில் உள்ள சாக்கடை கால்வாய்களை மழைக்காலம் துவங்குவதற்கு முன் சரி செய்ய வேண்டும் என்றும், பல பகுதிகளில் குடிநீர் சரியாக வருவதில்லை என்றும், நகரில் உள்ள பல பகுதிகளில் தெருவிளக்குகள் சரிவர எரிவதில்லை என்றும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை மன்றத்தில் முன்வைத்தனர். பனிரெண்டாவது வார்டு சுயேட்சை கவுன்சிலர் விஸ்வமூர்த்தி பேசுகையில், அறந்தாங்கி நகர மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்கின்ற வீரமாகாளியம்மன் கோவில் நீரேற்று நிலையத்தில் அப்பகுதியில் குடியிருப்பு பகுதியில் வசிக்கின்ற தனி நபர் ஒருவர் காவிரி குடிநீர் ஏற்றுகின்ற பம்ப் ஹவுஸ் பகுதிக்குள் குழாய் மூலம் தனது வீட்டின் சாக்கடை தண்ணீரை பல மாதங்களாக கலக்க செய்திருக்கிறார் என்றார். இதுகுறித்த வீடியோ ஒன்று தற்போது வெளியான நிலையில் இச்சம்பவம் பேசு பொருளாகி அது இன்று நடைபெற்ற நகர்மன்ற அவசர கூட்டத்தில் சுயேட்சை உறுப்பினர் விஸ்வமூர்த்தி ஆதாரங்களுடன் பேசியது கூட்டரங்கில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சொல்லுங்க. அந்த அம்மா இருந்தாலும் சொல்லுங்க.
நம்ம அங்கே வச்சுருக்கோம் சார்.
சரியான மிக்சி கலக்கிறது இல்ல, இது பண்றது இல்ல.
கொஞ்சம் ரெடி ரெடி பண்ணி தரணும் மழை காலத்துக்கு முன்னாடி.
தலைவர் அவர்களுக்கும் நகர்மன்ற துணைத் தலைவர்களுக்கும் காலை வணக்கம். நம்ம வார்டில் ரோடு போட்டு கொடுத்த நகர்மன்ற தலைவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம வார்டில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருவிழா நடந்தப்போ குப்பை அதிகமாக இருந்துச்சுங்க. அங்கங்கே ரொம்ப தேங்கி நிற்கிது. அந்த ஸ்டேஜுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பால்வாடியில் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. குழந்தைங்கள்லாம் கொண்டு வந்து விடுறதுக்கு ரொம்ப சிரமம்.
குப்பை நிறைய கிடக்கா?
கல் போடணுண்ணே முன்னாடி கல் போட்டு கொடுக்கணும்.
கல் கல் போடு, தகட்டுக்கல் போடணுமா?
சாக்கடை அந்த இடத்துல எப்பவுமே அடைச்சிக்குது. அந்த இடத்துல ஒரு தூக்கு போடணும்னு சொல்லியிருந்தீங்க, அது ரெடி பண்ணணும்னு சொன்னீங்க.
ம்.
ஆனால் இது வரையும் அது பண்ணலை.
அந்த கவுன்சிலில் முன்னாடி வச்சோமே அதானே?
ஆமாண்ணே, அடிக்கடி அந்த சின்ன அந்த ஏரியா வந்து நம்ம ரொம்ப ரொம்ப இதாக இருக்குண்ணே. கொசு மருந்து அடிக்க சொல்லுங்கண்ணே கொஞ்சம். அடிக்கடி ஃபீவர்.
அள்ளவே மாட்டேங்கிறாங்க.
எஸ்ஐ சார் நோட் பண்ணிக்கங்க. அந்த அந்த மேட்டர் தான்.
தெருவில் இருக்கவங்க எல்லாரும் வீட்டுல வந்து எல்லாரும் ஒரு இடத்துல கொட்டி கொட்டிட்டு போயிடுறாங்க. அவங்க பத்து மணிக்கு மேல வரவங்க சத்தமும் போட மாட்டேங்கிறாங்க, கூப்பிடவும் மாட்டேங்கிறாங்க.
சேவல் பாவல்
என்ன ஏதுன்னு நீங்க கூப்பிடுங்கன்னா நான் வந்து திரும்பி வரையில கூப்பிடுவேன் அப்படின்னு ரொம்ப அலட்சியமா போறாங்க. அங்கேயும் குப்பை நிறைய கிடக்குது.
நம்மளே போடுறோமே.
சாக்கடை குப்பையே.
ரெண்டு குளம் எழுதி அனுப்பினோம், ஒரு குளத்துக்கு தான் பணம் வந்திருக்கு. அடுத்த வருஷம்
சொல்லிட்டே இருக்கோம், நிறைய லைட் போடுற மாதிரியே தெரியல.
லைட்டு வரப்போகுதுப்பா. வந்தா
இல்ல, அவங்களோட லைட்டே வந்து கெட்டு போச்சுனே.
எரியாத லைட்டு.
ஒன்றரை மாசம் ஆயிடுச்சு.
ம்
நான் ஒன்றரை மாசமா போன் அடிக்க போன் அடிக்க அவர் என்ன புதுசா கேக்குற மாதிரியே கேக்குறாரு. நான் ஒரு மூணு லைட் சொல்றேன், அது வார வாரம் நான் போன் அடிக்க போன் அடிக்க அவர் புதுசா சொல்றாரு.
ம்
ஸ்பாட்டுக்கு அவர் வந்துட்டு எங்களுக்கு போன் பண்ணா நான் எந்தெந்த லைட்னு சொல்லுவேன். அவர் கேக்குறாரு, பாத்துட்டேன்னு சொல்றாரு. ஆனா நைட்டுக்கு லைட் எரியதே இல்ல.
சரி, நான் பேசுறேன். எத்தனை லைட் எரியல?
அது நாலு லைட்டுக்கே எரியலனே.
சரி, நான் பார்க்க சொல்றேன்.
அதுக்கப்புறம் சுப்பா அந்த வெண்ணாங்குளம் இருக்கு பாத்தீங்களா, அந்த லைனே வந்து நாங்க குண்டு பல்பு தொங்க விட்டுருக்கோம், ரொம்ப இருட்டா இருக்கு. இப்ப வெண்ணாங்குளத்துக்கு எல்லாமே வாக்கிங் போறாங்க.
குளத்தை சுற்றி லைட்டு போட்டிருக்கிறது இல்லைங்கிறியா? இல்லை.
குளத்தை சுத்தி லைட் இருக்குனே, அந்த ரோடு ஃபுல்லாவே லைட் இல்ல, வெறும் குண்டு பல்பு தான் தொங்க விட்டுருக்கோம்.
ஆ.
வீரபாளையம் நீர் போன வாட்டியே உங்களுக்கு சொன்னேன். அங்க இருக்கக்கூடிய வாழ்வு திறவுக்கூடிய இடம் வந்து படு மோசமா இருக்கு. கடந்த ஒரு மாதம் ஒரு மாதமா வந்து தொடர்ந்து அந்த பைபாஸ் கொடுக்கறதுக்கு அந்த வால்வு திறப்பாங்க. கடந்த ஒரு மாதங்களா திறக்கப்படலை. ஏன்னா அந்த இடம் இப்படி இருக்கு, தண்ணிக்குள்ள நிரம்பி இருக்கு, சாக்கடை தண்ணிக்குள்ள நிரம்பி இருக்கு.
அந்த அங்கேருந்து வர்றது தானே?
ஆமா, இதனால என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, பைபாஸ் கொடுக்காங்கன்னா எங்களுடைய பகுதிக்கு தண்ணி முறையா போய் சேராது.
இதுலதான் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியுமே.
பிரச்சனை எதுவா இருந்தாலும் மக்களுக்கு தண்ணி போடணும்லண்ணே.
ம்.
பிரச்சனை என்பது தனிநபருடைய வேலையா இருக்கலாம், ஆனா பொதுமக்களுடைய தண்ணியா நம்ம தானே கொடுக்கணும். அவருடைய பிரச்சனை அவர் சால்வ் பண்ணலைங்கிறதுக்காக நான் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. பொதுமக்களுடைய குற்றச்சாட்டா இருக்குல்ல. இன்னைக்கு அதை சுத்தி போய் பாருங்க, இன்னைக்கு வேணா இன்னைக்கு போய் எடுத்து வந்திருக்கேன், இப்பவும் தண்ணி நிக்குது. தண்ணி அப்புறப்படுத்துறதுக்கு அந்த நண்பர்களுக்கு சொல்லி நீங்க முதல்ல அறிவுறுத்துங்க. முதல்ல தண்ணியை சுத்தி வச்சுக்கிட்டு இருந்தா அந்த பொதுமக்களுக்கு கிட்டத்தட்ட உங்க வார்டு உட்பட அங்க தண்ணி வருது,
ஆமா ஆமா.
உங்களுடைய எட்டாவது வார்டு உட்பட வருது அங்க தண்ணி வருது. இப்ப தண்ணி வரும்போது சுகாதாரமான ஒரு நிலையமா இருந்தா தானே அந்த இடம் நல்லா இருக்கும். அது எப்ப நடவடிக்கை எடுக்க போறோம்? நான் தனிநபர்களை பேசுறதுக்காக நான் வரல.
அது
அந்த அந்த இடத்துல இருக்கா இல்லையா இருக்கிறதுக்காக தான் நான் சொல்ல வரேன். தனிநபர் வந்து அது தனி, நான் ஒரு அந்த சம்மந்தம் பேசவில்லை, பேரெல்லாம் சொல்ல குறிப்பிடவில்லை. ஆனா அதை வந்து சுகாதாரம் வச்சுக்க வேண்டிய பொறுப்பு யார் பொறுப்பு?
அதுக்கு தானே மாற்று வழி பண்ணா அதான் பிரச்சனையை திறந்து திறந்து வச்சிருக்காங்களே, அதானே பண்றது.
மாற்று மாற்று வழி அண்ணே, அது உங்களுடைய சாய்ஸ்ண்ணே. அதாவது நம்ம நீரோட்ட நிலையத்துக்கு போனா சுத்தமா இருக்கணும், அடுத்த தண்ணி இங்க வரக்கூடாது. தண்ணி வந்தாலும் என்ன நடவடிக்கை எடுத்தோம்?
அதுக்கு வழி என்ன? அந்த பைப் லைன் போட்டு
பைப் லைன் அது உங்களுடைய விஷயம். அது அது முறையா எப்படி செய்யணுமோ நீங்க செஞ்சு கொடுங்க. ஆனா தண்ணி வராம இருக்குல்ல, அதுக்குள்ள தண்ணி வந்தாக்க என்ன நடவடிக்கை எடுக்கிறோம்? தண்ணியை நிறுத்துங்க. நீங்க எப்படி வேணாலும் துறை சார்ந்த விஷயங்களை நீங்க எது வேணாலும் செஞ்சுக்கோங்க, அதுக்கு நான் தடையா வரல. ஆனா அங்க இருக்கிற நீரோட்ட நிலையத்துல தண்ணி வரக்கூடாது.
சரி பார்க்க சொல்லுங்க.
ரைட்டு.
ஐயோ, அதனால என்ன சார் போய். அந்த பாருங்க.